மந்திரி நலம் தானே?
சொல்லுங்க இளவரசி. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேங்க.
மந்திரி என்னிடத்துல ஒரு தவறாத வார்த்தை பேசக்கூடாது.
சொல்லுங்க. சரி, எப்படி பேசுறது?
என்ன என்னிடத்துல பேசுவதிருந்தால் சரியான பதில் மட்டும் கொடுக்க வேணும்.
எப்படி?
பொறுமையாக வந்திருக்கிறேன்.
ஆஹா,
என்னிடத்துல தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
அப்ப உங்ககிட்ட எப்படி தான் பேசுறது?
என்னிடத்துல பேசுவது உண்மையா இருந்தால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு டனார் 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 என்று பதில் மட்டும் கொடுத்தால் போதும்.
ஆ ஆ, டனார் டனார் டனார்.
ஆமா ஆமா, வேற எதுவுமே பேசக்கூடாது.
அவ்வளவுதான், வேற எதுவும் வேண்டாம். சரி,
எப்படி?
அதே மாதிரி சொல்றேங்க.
இந்த ராஜசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
டனார் டனார் டனார்
அன்பார்ந்த பெரியோர்களும் அருமை தாய்மார்களும்.
டனார் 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 டனார்.
ஏ என்னடா டனார் டனார்னுக்கிட்டு இருக்கிற?
நீங்க தாங்க சொன்னீங்க வேற எதுவும் பேசுறத நான் சொல்ற வரைக்கும் டனார் டனார் டனார்னு மட்டும் பேசுற அப்படின்னு.
என்னன்னு ஏன்னா இப்படியே பதில் சொல்லுவாங்க.
பின்ன எப்படி?
ஆனா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு உண்டு இல்லை என்று சொல்லி பதில் கொடுக்க வேணும்டா.
உண்டு இல்லை.
ஆமா, வேற எதுவும் பேசக்கூடாது.
சரி,
அன்பார்ந்த பெரியோர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசி மக்கள் அத்தனமே ஒரே வெட்ட வெட்டி விடும் தெரியுமா?
உண்டு இல்லை, உண்டு இல்லை, உண்டு இல்லை. ஏங்க
என்னடா இது இல்லை
ஏங்க நீங்க தாங்க இப்ப சொல்றீங்க உண்டு இல்லைன்னு சொல்றா நீங்க.
கோதல கோதலன்னுக்கிட்டு. ஏன்னா ஒரு மனசு இப்படியே பதில் சொல்லுவாங்க.
பின்ன எப்படிதான் பேசுறது?
மந்திரி, அது அப்படி இல்லப்பா.
ஆ ஆ
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நீ ஊங்கொட்டினால் போதும், வேற எதுவுமே பேசாத.
ஆ, வேற எதுவும் பேச வேணாம். நீங்க எது சொன்னாலும் ஊங்கொட்டணும்.
ஊங்கொட்டினால் போதும். ஆமா, வேற எதுவுமே நீ பேசாத.
சரி. ஆ, ஊம் ஊம்
அப்படி இருந்தனாலும் இன்றைய தினத்துல ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து தேர் திருவிழா தெருக்கூத்துன்னு சொல்லக்கூடிய
ஊம் ஊம் ஊம்
ஏண்டையா என்னையோ ஏண்டா
ஊம். மறுபடியும் என் வாயை கிண்டாதீங்க. நீங்க தாங்க சொல்ற வார்த்தையை ஊம் கொட்டுறா. நீங்க
என்ன ஒரு பதில் சொல்ற பார்த்த பைத்தியக்காரவன். ஏன்னா இப்படியே பதில் சொல்லுவாங்க.
நீங்க சொன்னீங்களா இல்லையா? நான் சொல்ற வார்த்தையை ஊம் கொட்டுறான்னு நீங்க.
ஏன் ஒரு மனசுல இப்படியே ஊ கொட்டுவாங்க.
என்னண்ணா அப்படி?
மந்திரி, அது அப்படி இல்லப்பா.
ஆ, பின்ன எப்படிங்க? ஆ,
குறிப்பாக உன் வீட்டுல பொண்டாட்டிக்கிட்டு எப்படி பேசுவ?
என் வீட்டுல என் பொண்டாட்டிக்கிட்ட.
ஆமாப்பா, அது மாதிரி பேசப்பா.
ஆ ஆ ஆ, இப்படி முதல்ல சொல்லியிருக்கலாம்ல.
உண்மைதானப்பா, வேற எதுவுமே பேசாத.
சரி. ஆ, என் வீட்டில் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுற மாதிரி.
அப்படி இருந்த நானா உண்மைதானப்பா.
சரி.
மந்திரி,
நாதேரி முண்டை கண்டாரோல் என்ன சோறாக்குறது, என்ன நான் வேப்பமரத்தூருக்கு கூத்துக்கு போகிறது, ஏன்னு எவ்வளோ தூரம் போகணும்? 8 ஒசர வச்சுக்க இடுப்பு நாதேரி முண்டை அரை கோட்டை வாங்கி வச்சு தான் எடுத்து குடிச்சிட்டு போதையில் படுத்துக்கிட்டு சோறாக்கல. அரைஞ்சாலும் செவிடி திரும்பிடுறான். என்ன நினச்சிட்டு இருக்கிற கண்டாரவள்ளி முண்டை நாதேரி முண்டை? ஏடி
ஏய் ஏய் பைத்தியக்காரா, என்னடா நம்மளுக்கு என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க வீட்டில் உன் பொண்டாட்டிக்கிட்டு பேசுற மாதிரி பேசுறா நீங்க.
ஆமா,
நேற்று பொழுதோட இங்கே வரும்போது இப்படி தான் பேசிட்டு 2 அடி வாங்கிட்டு வந்தேன்.
என்ன பொம்பளை கிட்ட அடி வாங்குறவனே நீ?
என் பொண்டாட்டி என்ன அடிக்க வேற எவன் அடிப்பான்?
எங்கேயோ மானுகட்ட குடும்பம் இருக்குதப்பா.
யா பின்ன எப்படி தான் பேசுறது?
மந்திரி, அப்படி அது அப்படி இல்லப்பா. இதுக்கு முன்னாடி வேசக்காரர்களாம் வந்தாங்க.
ஆமா,
அவங்க கிட்ட எப்படி பதில் கொடுத்தாய்?
கரெக்டான பதில் பேசுறேன்.
சரியான பதில் கொடுத்தாய் அல்லவா? அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போக வேண்டியதானே.
அப்படி முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
முன்ன என்னப்ப சொன்ன?
மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேச வேணாம் நீங்க.
எப்ப இது ஒரு தவறா?
இப்ப சொல்லுங்க.
தவறாக நினைக்கவே நினைக்காது நண்பா.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசை மக்கள் அத்தனமே பெருத்த ஒரு ராஜ்யசபையில அமர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ தேவர் சபை.
இந்த ராஜ்யசபையானது தெய்வலோகத்திலே கூடியிருந்தால் அது தேவனுடைய சபையானது.
ஆமாங்க, நமக்கு ஒரு ராஜசபை.
பூலோகத்தில் நாம் கூட்டியதனால் பெருத்த ஒரு ராஜ்யசபையை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆ
ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து தேர் திருவிழா தெருக்கூத்துன்னு சொல்லக்கூடிய மாபெரும் நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
சரி. ஆ ஆஹ, யார்?
அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலும் முருகனுக்காக உண்மைதான், உண்மைதானப்பா.
முருகப்பெருமானுக்காக 11ஆம் ஆண்டு நிறைவு விழா. 11ஆம் ஆண்டு.
இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள், அருமையான நாளிலே நாடகத்தை வைத்திருந்த நாள் இன்றைய தினத்திலே நாம் நடத்தக்கூடிய நாடகம் தான் என்ன?
ஆஹ, ஆமாங்க. ஆ ஆ ஆ, அப்படி கேளுங்க. நம்ம நடத்துறது அவங்க சொன்னதுதான்.
உண்மைதானப்பா? அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்?
இப்ப ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னதுதான் ஆடிட்டு இருக்கிறோம்.
ஏய் பைத்தியக்கார, அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
ஆஹா, அவங்க சொன்னதும் நாம் ஆடுறதும் இதே கூத்து தான்.
ஏண்டா என்ன பைத்தியக்காரம் பண்றியாடா?
ஏங்க
அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன கூத்துடா?
தகுந்த கூத்து தாங்க.
ஓ அப்பா, அடா கதை ஒன்று இருக்குதல்ல.
கதையா?
எந்த கதை வச்சிருக்கிறோம்?
படையப்பா
ஏய் அழிஞ்சு போனது சினிமா படம் அப்பா, திரைப்படம் அதெல்லாம் வேறப்பா.
மாறி போச்சா? சரி சரி.
தெருக்கூத்துல எந்த பாகத்துல வைத்திருக்கிறோம்?
பாகமா?
உண்மைதானப்பா?
இப்படி கேளுங்க.
எப்படி?
காடு 3 ஏக்கராங்க. அண்ணன் தம்பி 2 பேரு.
சரி.
அது 3 ஏக்கரா பிரிக்கவா ஆளுக்கு 1.5 ஏக்கரா. அதுல என் பாகத்தை சொல்லட்டுமா எங்க அண்ணன் பாகத்தை சொல்லட்டுமா?
ஏண்டா உன் பாகத்தை நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் உன்னை சாட்டை எடுத்து அடிக்க மாட்டேன்ப்பா.
அது நீங்க அடிக்க மாட்டீங்க தெரியும்.
உண்மைதானப்பா? சாட்டை எடுத்து உன்னை அடிக்க மாட்டேன்.
தெரியும். நீங்க நானே எடுத்து கொடுத்தாலும் நீங்க அடிக்க மாட்டீங்க.
ஏன் என்ன அப்படி?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குது இல்ல?
நம்ம ரெண்டு பேர்த்துக்கா என்னடா ஒப்பந்தம் இருக்குது நம்ம ரெண்டு பேர்த்துக்கு?
அது ஏன் 10 பேர் பெரியவங்களா இருக்கும்போது அவங்க முன்னாடி சொல்லிக்கிட்டு
சாட்டையில் அடிக்க முடியாதுன்னு சொல்றது காரணம் என்ன?
கண்டிப்பா அடிக்க மாட்டீங்க.
ஏன் என்னாச்சு? என்னாச்சுப்பா? கொண்டா ஒரு இடையாவது அடிச்சுக்கோ.
கண்டிப்பா நீங்க அடிக்க மாட்டீங்க.
என்னோட ஆச்சரியமா இருக்குது. என்ன என்னப்பா ரகசியம் அப்படி?
நம்மளுக்குள்ள இப்படி ஒரு இது இருக்குதுங்க, ஒரு ஈடு.
எனக்கு உனக்கு காட்டு தோட்டங்கிற பிரியாத இருக்குதா?
அப்படி இல்ல, ஒரு ரகசியம் நம்மளுக்குள்ள
என்னடா ரகசியம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு?
சொல்லிதான் ஆகணுமா?
சொல்லிதான் சொல்லு.
வேணாங்க, 4 பேர் பெரியவங்களா இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி வேண்டாம்.
பரவாயில்ல, எல்லா வேசக்காரும் அடிக்கிறாங்கல்ல, நான் மட்டும் அடிக்காத இருந்தா எப்படிப்பா?
ஆ
சொல்லப்பா, சொல்லிதான் சொல்றா.
சொல்லிதான் ஆகணுமா? நேற்று இங்க கூத்துக்கு வரும்போது எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட் வந்து என்ன பண்ணீங்க?
ஆமா, என்ன செஞ்சோம்?
கோமாலண்ணா கோமாலண்ணா ஒரு அரை கோட்டர் வாங்கி கொடு, இன்னைக்கு நைட்டு எந்த வேஷம் போட்டாலும் சாட்டையில் அடிக்க மாட்டேன்னு சொல்லி உனக்கு மயிரை வாங்கி குடிக்கல.
கோமலனா
அப்படி மீறி ஒரு அடி அடிச்சாலும் அரை கட்டிக்கு ஒரு கோட்டர் வசூல் பண்ணிக்கோன்னு சொன்னேன் இல்லையா?
என்னை பார்த்து இப்படி ஒரு தவறாத ஒரு எண்ணத்தை மறந்து விட்டாய்.
இப்ப நீங்க அடிச்சீங்கன்னா ஒரு கோட்டர் வந்தாகணும்.
நான் உன்னை அடிப்பதா?
அதானே?
ஏ, உன்னை அடிக்கிறது ஒண்ணு, செத்த பாம்பு அடிக்கிறது ஒண்ணுடா.
பின்ன விடுங்க.
ஆ ஓய்,
மந்திரி, இந்த தினத்தில் நடத்தக்கூடிய நாடகமானது அரக்குமா மாளிகை.
ஆ அரக்கு மாளிகை.
உண்மைதான்.
சரி.
எப்படிப்பட்ட நாடகத்தை வைத்திருந்தனாலும் இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார், ஒவ்வொன்றாக சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ யாரு, பேர் என்ன, ஆ யார்? ஆ விளக்கமா சொல்லுங்க, நான் ஒழுக்கமா கேட்கறேன்.
சற்று கவனமாக கேட்க வேணும். இல்லை என்றால்
ஒரே அரை செவினி திரும்பிடும். நீங்க என்ன அடிச்சீங்கன்னா எனக்கு திரும்பிருங்கிறேன்.
உன்னை நடிப்பதா சொல்கிறேன், கவனமாக கேட்க வேணும்.
அதானே சொல்லுங்க.
சந்திரகுல மன்னவானா என் மாதவா சந்திரகுல நான் சந்திரகுல சந்திரகுல மன்னவானா என் மாதவா சரியான சந்திரகுலம் என்று தெரிந்து கொள். நான் சந்திரகுலத்திலே நான் பிறந்தேன். நான் சந்திரகுல நான் மன்னவானா சரியான சந்திரகுலம் என்றே தெரிந்து கொள்.
ஆ ஆ
மந்திரி, 1008 அண்டம் 24 புவனம், சப்த சாகாரம்.
1008 அண்டம், புவனம், செத்தா சாவரம்,
யார சாவறது?
சப்த சாகாரம்,
சப்த சாகாரம். மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
மேல உள்ள உலகம், கீழே உள்ள உலகம்.
அப்புறம் ஏன் உன்னை சாட்டை எடுத்து அடிக்கூடாது?
ஏங்க
மேலே 7 உலகம் இருக்கிறதுப்பா, கீழே 7 உலகம் இருக்கிறது.
சரி, கரெக்டாக சொல்லுங்க.
உண்மை.
நம்ம நிக்கிற இதுக்கு பேர் என்ன?
இதுதான் பூமாதேவி.
இது பூமி.
உண்மை.
மேலே
மேல இருக்கிற ஆகாயவாணி.
உருப்படியா சொல்லுங்க.
சத்தியமாக சொல்லுறேனப்பா, இது பூமாதேவி, மேல இருக்கிற ஆகாயவாணி.
நாம நிக்கிறது பூமி, மேல இருக்கிறது ஏங்க கரெக்டாக தான் சொல்றீங்களா?
உண்மைதான்ப்பா பேசுறேன், உண்மைதானப்பா.
எப்படிங்க கரெக்டு?
இது பூமாதேவி, பூமாதேவி மேல இருக்கிற ஆகாயவாணி.
நாம நிக்கிறது பூமி, மேல இருக்கிறது நொல்ல கண்ணு கூதி படுதா கட்டுறீங்களா? அப்புறம் சொன்னாலும் சொல்றாங்கிறீங்க. என் வாய் கிண்டாதீங்க. ஆமா,
பொறுமையிலே சிறந்தவர் இப்படிப்பட்ட ஒரு தவறாத ஒரு வார்த்தை பேசிவிட்டாங்க.
அண்ணாந்து பாருங்க, படுதா கட்டிருக்குதுல்ல,
ஆமா, அப்ப படுதா கட்டிருக்குது.
படுதாவுக்கு மேலதான் ஆகாயம்.
ஓ, நீ அப்படி வருகிறாயா?
அப்படிதான் வந்தோம்.
நாங்களே வழிதான்ப்பா வந்தேன். மந்திரி, கீழே 7 உலகம், மேலே 7 உலகம்.
ஓய், படுதாவுக்கு மேல.
படுதாக்கு மேல 7 உலகம், கீழே 7 உலகம், ஈரேழு 14 உலகம்.
சரி. ஆ
இந்த 14 உலகத்திலே சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
ஆ ஆஹா ஆஹா ஆ
என்னுடைய குலமோ சரியான சந்திரகுலம் என்று தெரிந்து கொள்.
உங்க குலம் சந்திர குலம்.
நண்பா, இதோ
இரவிலே ஒளி வீசக்கூடிய.
இறைவனை ஒளி வீசக்கூடிய யார் அந்த சந்திர பகவான் இருக்கிறல்லவா, அந்த சந்திரானது எங்களுக்கு வாக்குப்பட்டதனாலே என்னுடைய குலமோ சரியான சந்திர குலம் என்றே தெரிந்து கொள்.
ஆமா, அப்படிங்களா?
உண்மைதானப்பா நண்பா?
சரி சரி சரி.
அப்படி நான் சந்திர குலத்திலே பிறந்திருந்தனாலும் என்னுடைய பெயர் என்ன?
உங்க பேர் என்ன? ஆ ஆ ஆ
தர்மத்திலே சிறந்தவர், பொறுமையிலே சிறந்தவர், நீதி நேர்மை தர்மம், இந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டு என்னுடைய பெயரோ தர்மராஜன் என்றே தெரிந்து கொள்.
ஆ ஆ அப்படியா? தர்ம பூபதிக்கு, தர்ம பூபதிக்கு, தர்ம பூபதிக்கு.
பொறுமையிலே சிறந்தவரப்பா, உண்மைதானப்பா?
ஓஹோ.
பொறுமையிலே சிறந்தவர், நீதி நேர்மை தர்மம், இந்த தர்மத்தை கட்டுப்பட்டு என்னுடைய பெயரோ தர்மராஜன் என்றே தெரிந்து கொள்.
பொறுமையை சிறந்தவன். ஆ ஆ ஆ சரிங்க.
நண்பா.
தர்மம் இருக்கிறீங்க.
ஆமா, அருமையான ஒரு கேள்வி.
உங்க அப்பா அம்மா யாரு? ஆ
அப்படி நாங்க தர்மராஜனாக நான் இருந்தாலும் நாங்க அண்ணன் தம்பி எத்தனை பேரு, என்னுடைய தாய் தந்தைகள் யாரு, அந்த விளக்கத்தை சொல்ல வேணுமா?
எத்தனை பேரு? ஆ ஆமாங்க. இப்ப எங்க பின்ன செடி ஒன்று இருந்தா விதையெல்லாம் செடி முளைக்குமா?
உண்மைதானப்பா?
ஆ
என்னைய குத்தி தேடு என் மாதவா. பத்து மாதம் சுமந்த, பத்து மாதம் சுமந்த பட்டவள நையாரா. என்னைய குத்தி தேடு என் மாதவா. அப்பா என் தந்தை யாரோ? அட பாண்டுராஜ. அப்பா என் தந்தை யாரோ? அட பாண்டுராஜ. நண்பா 10 மாதம் சுமந்த. மந்திரி, எனக்கோ இரண்டு தாய்மார்கள்.
சொல்லுங்க. ரெண்டு அம்மாவா?
உண்மைதானப்பா?
அப்பா
ஒரே ஒரு அப்பா.
என்னங்க பரவாயில்லையே.
உண்மைதானப்பா?
ரெண்டு அம்மா ஒரு அப்பா.
ஒரே ஒரு அப்பா.
எனக்கு அப்படி இல்லை.
உனக்கு எப்படி?
மூணு அப்பா ஒரு அம்மா.
யா
ஏன்னா இது தாய் கூட தவறான கூட வார்த்தை அல்லவா?
என்னது?
உண்மைதானப்பா.
ஏங்க?
அப்பா ஒண்ணுதான்ப்பா இருக்கணும்.
ஆமா.
தாய் எத்தனை எத்தனை வேணும் கூட இருக்கலாம்ப்பா.
ஆஹா.
உண்மைதானப்பா.
ஏங்க நீங்க புரியாம பேசுறீங்க.
நான் புரியாமல் பேசுகிறேனா?
3 அப்பா ஒரு அம்மான்னா எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா, எங்க அப்பா.
அடே அப்பா, எப்படி எப்படி சித்தப்பா, பெரியப்பா,
ஆ, எங்க சித்தப்பா ஒண்ணு, எங்க பெரியப்பா, எங்க அப்பா.
ஓ உங்க அண்ணன் தம்பிக்கு 3 பேரு.
அவங்க அப்பன் தம்பி 3 பேரு.
ஓஹோ.
அதனால சித்தப்பாவை அப்பான்னு வருது இல்ல, பெரியப்பாவை அதுலயே அப்பா வருது இல்ல, அப்புறம் எங்க அப்பா.
ஆமா. பெரியப்பா அப்பா வருது. அடே அப்பா, விவரமான ஆளை பண்ணீங்க மந்திரி.
ஆ சரி, அம்மா 2 என்னங்களே,
என்னுடைய தாய்னு சொல்லி வெட்டினவா?
யாரு?
என்னுடைய தாயோட பேரும் மந்திராதேவி குந்தியம்மாள்.
ஆ அப்படியா?
உண்மைதானப்பா.
சரி.
இரண்டு தாய்மார்கள்.
ஆ தந்தை ஆ
என்னுடைய தந்தையோட பெயரும் பாண்டு மகாராஜனும் எங்க அப்பா.
பாண்டுராஜன்.
உண்மைதான்.
சரி.
பாண்டு மகாராஜனுக்கு குந்தமா தேவிக்கு நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆ ஆ எத்தனை பேருங்க?
சரியாக 5 பேர் நாங்கள் பிறந்தோம் அப்பா.
5 பேரா?
உண்மைதானப்பா.
யார் யாரு?
5 பேர்த்துல முதல் முதலாக பிறந்தவன் தர்மத்திலே சிறந்தவன், பொறுமையிலே சிறந்தவன் நான் தர்மராஜனும் என்னுடைய பெயரானது.
ஆ ஆ ஆ ஆ சரி, தர்ம பூபதி.
உண்மைதானப்பா.
ஆ ஆ சரி.
அப்புறம் இருந்த நாளும் என் கூடா பிறந்தவர்கள், கூட்டுப்பால் உண்டவர்கள், சேரா பிறந்தவர்கள், சேர்ந்து பால் குடிச்சவங்க.
அவங்க இன்னும் யாரு? ஆ ஆ ஆ எத்தனை பேரு?
என் அண்ணன் தம்பிக்கு எத்தனை பேர் தெரியுமா? என்னுடைய தம்பிமார்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஆ
உடனெல்லாம் பிறந்ததோரே என்னுடைய மந்திரே பாண்டவர்களை வரட என்னுடைய மந்திரே
5 பேரா?
சரியாக பாண்டவலட்சுமி உடா பிறந்ததாரே அண்ணன் தம்பி 5 பேரா எங்கள் கூட நல்லா பிறந்ததோரே. அப்ப நாங்கள் பாண்டவாரே நாங்கள் 5 பேரா.
நண்பா கூட பிறந்ததோரே மந்திரி, நாங்களும் பாண்டவர்கள் 5 பேரு.
சொல்லுங்க. யார் யாரு?
5 பேர்த்திலே எல்லாருக்கும் மூத்தவர் நான் தர்மராஜாக இருந்தனாலும் என்னுடைய தம்பி பெரிய தாயாருக்கு நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
சரி. எத்தனை பேரு?
சரியா நாங்க 3 பேர் பிறந்தோம்.
யார் யாரு?
யார் யார் தெரியுமா? முதல் முதலாக நான் தர்மராஜன் நான் பிறந்தேன்.
சரி.
எனக்கு அடுத்தபடியாக 14வது பலன் படைத்த மதகரி போன்ற பீமேஸ்வரனோ பிறந்தான் என்னுடைய தம்பி.
ஆ ஆ ஆ பலசாலி உன் தம்பிங்களா?
பலசாலியடா, உண்மைதான். என்னுடைய தம்பி உண்மைதான்.
பீமன். சரி.
அடுத்தபடியாக பங்குனி மாதம் 11ஆம் தேதி 11ஆம் தேதியில பிறந்த 11 பேர் படைத்த ஆனால் அழக படைத்த அர்ஜுன மகாராஜன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, தருமரு, பீமன், அர்ஜுனன் 3 பேர் ஒரு தாய் பிள்ளைங்க.
உண்மைதானப்பா? நாங்க 3 பேருமே பெரிய தாயாருக்கு பிறந்தவங்க நாங்க 3 பேர்.
ஆ குந்தாதேவிக்கு.
உண்மைதான்.
சரி.
அடுத்தபடியாக அதே பாண்டு மகாராஜனுக்கு என்னுடைய சிறிய தாயார் மந்தாரி தேவிக்கு பிறந்தவங்க, பெண்ணால் பிறந்தவங்க 2 பேர் இருக்கிறாங்க.
ஆ மந்தாரதேவி. ஆ யார் யாரு?
என்னுடைய தம்பிமார்கள் நகுலன் சகாதேவன் சொல்லக்கூட 2 பேர் பிறந்தாங்க.
ஆ ஆ மொத்தம் நீங்க பசங்க 5 பேர்.
உண்மைதானப்பா?
சரி.
எப்படி பாண்டவனா 5 பேரு, தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய பாண்டவர் 5 பேர் இருந்தாலும் இதோ இந்த தினத்துல வளர்ந்தோம் வாலிபமான உடனே.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இளவரசர்களாக இருக்கிறீங்க.
உண்மைதானப்பா?
சரி.
இதோ பெரியவங்களா என்ன முடிவு நம்ம எடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
இதோ பாண்டவர்களும் விவரத்துக்கு வந்துட்டாங்க. இதோ கௌரவர்கள், கௌரவர்கள் யாரு? அத்தினாபுரத்திலே வாழ்ந்திடக்கூடிய மாமன்னன் துரியோதனன் என்னுடைய உடன் பங்காளி.
ஆ
அப்பா
ஓ ஆஹா ஆ ஆ நீங்களா?
எல்லாமே சித்தப்பருடைய பிள்ளைகள், பெரியப்பருடைய பிள்ளைகள். உண்மைதானப்பா?
சரி சரி.
எல்லாம் பங்காளிங்க தான்.
ஆஹா
அப்படி அவங்க எத்தனை பேர் சரியாக?
அவங்க 100 பேர்.
அண்ணன் தம்பிக்கு 100 பேர், நாங்க பாண்டவர் 5 பேர்.
ஆ ஆ
பெரியவங்களே நினைச்சிருக்கிறாங்க. சரி, விவரமாக வந்து விட்டது, பாண்டவர்கள் வளர்ந்து வாழ்ந்துட்டாங்க.
ஆ சரி.
அதனாலே தர்மராஜனுக்கு முடிச்சுட்டு விழா செய்யலாம் என்று சொல்லி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நாட்டிலே.
ஆ ஆ ஆ சரி. ஆஹா ஆ ஆ
அப்படி இருந்தனால மந்திரி, ஒரு நாட்டுக்கு இளவரசனாக வாழ்வது உண்மையாக இருந்தால் அதுக்கு தகுந்த ஒரு விவரம் வேணும்லவா?
ஆ ஆமா உண்மை.
உண்மைதானப்பா? உண்மைதான்.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தனால என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருமே அண்ணார் தர்மராஜனுக்கு இந்த அஸ்தினாபுரம் சொல்லக்கூடிய நாட்டை முடிச்சுட்டு விழா செய்வேன் என்று சொல்லி இளவரச பட்டம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தம்பிமார்கள் ரொம்ப ஒரு சந்தோஷத்துல இருக்கிறாங்கப்பா.
ஆ ஆ ஆ இளவரச பட்டம், ஆ அதாவது உங்களுக்கு இளவரச பட்டம் கொடுக்கலாம்னு.
உண்மைதான், அவ்வளவு ஒரு சந்தோஷத்துல இருக்கிறாங்க.
சரி. ஆ ஆ இன்னொரு விஷயம், நான் எதுக்கு வந்து தெரியுமா?
இருந்தாலும் என்ன, நீ எதற்கு வந்தாய்?
அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க.
என்னுடைய தாயா அம்மாவா?
ஆ ஆமா.
என்ன ஆச்சரியம் இருக்கிறது, ஒன்றும் புரியவில்லையே.
ஆ ஆமாங்க.
அப்படியா?
ஆ
என்னுடைய தாயார் என்னை அழைத்திருக்கிறார் என்றால் ஏதாவது ஒரு விஷயம் நிறைய இருக்கும்.
ஆ இருக்கும்.
உண்மைதானப்பா?
ஆ
சீக்கிரமாக சென்று என்னுடைய தாயாரை நான் சந்திக்க வேண்டும்.
வாங்க போலாம்.
புறப்பட போவோம்.
ஏய்! ஆ! ஏ தாத்தா தாத்தகே தீதா தீதகே. ஏய்! அங்க முன்னாடிக்கிறே கெட்டவர் பைதுடு. ஏய்! அங்க முன்னாடிக்கிறே கெட்டவர் பைதுடு. ஏய்! அந்த கிடுகிடுக்க ஆகாயா தத்தளிக்கு. ஆ! ஏய்! ஏ பூமி கிடுகிடுக்க பூலோகம் தத்தளிக்கு. ஏ எத்தனை ஜெயிக்க உலகத்தில் ஆள் உண்டோ? ஏய்! ஏ எத்தனை ஜெயிக்க உலகத்தில் ஆள் உண்டோ? ஏ அந்த கிடுகிடுக்க ஆகாய தத்தளிக்கு. ஆ! ஏய்! ஏய்! ஐயோ! ஆய்கே! ஆய்கே! ஏய்! ஐயோ! ஏய்! ஏய்!
ஏய் கொய்யால எங்க போட போறோம்
ஏய்!
வந்து வெறுமை துணாக்குறோம்.
யாருங்க?
ஓ,
வாடா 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 வாடா.
காலையில 10 மணி ஆகும்.
என்ன இங்க வா, வாடா இங்க.
வடை வேணும்னா ஓய் வந்தா நீங்க அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வா, அடிக்க மாட்டேன் வா.
ஓய் அதை போட்டிருக்க, பார்த்தா பயமா இருக்குது.
எது?
அப்பா குளிரெல்லாம் எங்கேயோ ஓடி போய்க்கிறோம்.